ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது என்னன்னா, இந்த இடத்துல வந்து COOLIE படத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். COOLIE படத்தில் இப்போ நல்லா கலெக்ஷன் போகுது, நல்லா எல்லாம் போயிட்டு இருக்கு, சூப்பராக எல்லாம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆயிடுச்சு, எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஆராய்ச்சி நடந்தது. இந்த ஆராய்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்டிஸ்டுடைய கேமியோ பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நடிக்க வராங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு எனர்ஜி வருது, superstar நம்ம நடிக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எனர்ஜி வருது. அதுக்கப்புறம் அவங்க வந்து பண்ண ஒரு சின்ன சீனாக இருந்தாலும் அது ரெஜிஸ்டர் ஆகுது. இது எப்படி நான் சொல்லுவேன் அப்படின்னா, வேதம் புதிது அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோ நடிச்சிருப்பார், ராஜா. அவர் பேர் ராஜா. கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, இந்த பாட்டு சார் அவர் தான் சார் வேதம் புதிதில் வந்தார் அந்த ஹீரோ ராஜா சார். அதை விட அதிகமாக ரெஜிஸ்டர் ஆனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அருணாச்சலம் படத்தில் தம்பியாக வந்திருப்பார் சார் ராஜா. யார் நம்ம அருணாச்சலம் தம்பியா அப்படின்னு. இது ரெஜிஸ்ட்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு ஆர்டிஸ்ட் வந்து superstar உடைய படங்கள் நடிக்கும்போது அந்த ரெஜிஸ்டரிங் ஃபேக்டர் வந்து பயங்கரமாக இருக்கும். இந்த காம்பினேஷன் சீன்ஸோ இல்லை அவரை கூட ஒரு ஷார்ட் நடிக்கிறா தெரியல, அந்த சீனில் rajini சாரோட அவர் தான் அப்படின்னு அந்த மாதிரி ரெஃபர் பண்ணுறது. அப்போ இந்த இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி கேமியோ பெர்ஃபார்மன்ஸில் நிறைய பேருடைய பிரச்சனை என்ன வந்துன்னா, அந்த படம் பார்த்துட்டு வந்து இல்லை இதில் வந்து சில கேமியோலாம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க, அவங்க வந்த சீன் எல்லாம் ரொம்ப வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இல்லை அவங்களுக்கு சரியான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, டயலாக் கொடுக்கல அப்படின்னு. அதில் வந்து உபேந்திரா அவர்களை வந்து சொல்லியிருந்தாங்க. கன்னடா ஆர்டிஸ்ட்டு, கன்னடத்தில் பெரிய டைரக்டர் அண்ட் ஆக்டர், பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன். அவர் வந்து இந்த படத்தில் ஒரு ஷாட் வர்றார். அந்த வர்றது என்னென்னா, படத்துடைய ஸ்க்ரீன் பிளேலே ஃபஸ்ட்டே தெரிஞ்சு போச்சு அது உபேந்திரா தான் அப்படின்னா, பேக்கில் காமிச்சிருவாங்க உபேந்திரா தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் அவர் எப்போ வருவார் அப்படிங்கும்போது அந்த ஒரு ஷாட்டில் கலீசா அப்படின்னு அப்படி கூப்பிடுறப்போ டக்குன்னு அந்த விசில் அடிச்சுன்னா வந்து அடிச்சு அப்படி வந்து நிற்கிறானோ உபேந்திரா பார்த்தான், ஆ உபேந்திரா வந்துட்டார். இது வந்து டுவர்ட்ஸ் ஒரு கிளைமேக்ஸ் அந்த பார்ட். அப்போ அந்த உபேந்திரா வர்ற ஷாட் பார்த்தீங்கன்னா, அந்த பெட்டியை எட்ரா கொக்கிய அப்படின்னா அந்த பெட்டியை தூக்கிட்டு வர அந்த ஷாட் வந்து அப்படி தூக்கிட்டு வர்றது வந்து நல்லாயிருக்கும். ஒத்தகையில் அந்த ஜெட்ஸ் வெரி மேன்லி லுக். அந்த பெட்டியை எடுத்து டாங்குன்னு அப்படி போடுறது, அப்படி போட்டோம்னா அது உள்ளே இருக்கிற கொக்கியெல்லாம் எடுத்து சண்டை போடுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தா அந்த படத்தில் டயலாக் வைஸ் உபேந்திராவுக்கு கிடையவே கிடையாது, ஒன்லி ஆக்ஷன் தான், ஒன்லி ஆக்ஷன் தான். எனக்கு தெரிஞ்சதில் எனக்கு ஞாபகம் இருக்க ஒரே டைலாகு, அப்படி திரும்பி பார்ப்பார் rajini. திரும்பி பார்த்தோன்னா விண்டேஜ் ரஜினியில் திரும்பி பார்க்கும்போது அவன் செத்துட்டான்னு அப்படின்னுவார். இவ்வளோ தான் அதுக்கு டைலாக். அதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்ச டைலாக்கே எனக்கு ஞாபகம் இல்லை. பட் ஆனால் ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அப்படிங்கும்போது இல்லை, that's that's the most blessed moment. And even Upendra sir அதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணியிருப்பார். சரி, இதை நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, அதாவது என்னன்னா நீ superstar ஃபேன் அதனால சொல்கிறாங்க அதுங்க. ஆக்சுவலாக அது மாதிரி இல்லை. ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்லாம் வந்து ஒரு ஷாட்டில் வந்து உபேந்திராவும் rajini சாரும் இப்படி நிற்கிற ஒரு ஷாட் இருக்கும் அந்த ஃபைட்டில். அப்படி வந்து இப்படி நிற்பாங்க, அந்த ரெண்டு பேர் நிற்கிறது. அந்த screen presence itself speaks. And ஒரு ஷாட்டில் வந்து ஒரு தோளில் இப்படி கை வைக்கிறது, தோளில் கை வச்சோன்னே அப்படி தொட்டுட்டு அப்படின்னு அப்படி அப்படி வணக்கம் வைப்பார் அந்த ஷாட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த சுத்தியில் தூக்கி போடுற ஷாட். இந்த மாதிரி ஒரு மூணு ஷாட்டு, அதுக்கு மேலே கிடையாது இந்த இந்த இவங்களோட காம்பினேஷனில். பட் இந்த ப்ரெசன்ஸை வந்து பயங்கரமாக கொண்டாடி இருக்கிறாங்க கர்நாடகாவில், பயங்கரமாக கொண்டாடி இருக்கிறாங்க. அதான் அப்போ தான் சொன்னாங்க என்னென்னா, சி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து கேமியோ பண்ணுறாருங்கிறது மெயின் கிடையாது, யாரோட கேமியோ பண்ணுறாரு. கர்நாடகாவில் பெரிதும் பாராட்டப்பட்ட ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அவர் தமிழ் சினிமாவில் ஒரு superstar ஓட ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது அது பெரிய பெரிய வரவேற்பை கொண்டு வருது. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து உபேந்திரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம்னு ஒரு படத்தில் விஷாலோட பண்ணியிருந்தார். நிறைய பேருக்கு அது தெரிய கூட தெரியாது. நான் வந்து சத்தியம் படம் பார்த்துருக்கேன், எனக்கு அது தெரியும், அவர் தான் அந்த ஷூட்டராக வருவார். நிறைய பேருக்கு தெரியாது உபேந்திரா வந்து அந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ இந்த கூலி படத்தில் பண்ணது அந்த உபேந்திரா அப்படின்னு சொன்னால, உபேந்திரா தெரியும்ல, அவர் வந்து இந்த கூலியில் தகதோம் தகதோம் தக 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 தகதோம் தோம் தோம் அப்படின்னா அந்த இதெல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சொன்னோன்னா அந்த ஃபைட்டு காளிசா அப்படின்னு. ஆக்சுவலாக படத்தில் டயலாக் அது அது ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, அவருக்கு டயலாக் இல்லைன்னா அவருடைய நேம் ரெஜிஸ்டர் ஆகுது பாருங்க. Because of rajini சாரை வந்து ஒரு சொல்கிறத வந்து காளிசா அப்படின்னு சொல்கிறதுல அந்த நேம் ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ அந்த லெவலுக்கு வந்து ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் வந்து யார் கூட பண்ணுறப்ப, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மோகன்லால் சார் வந்து ஜில்லா படத்தில் ஃபுல்லாக நடித்தார். ஆனாலுமே அவர் கேரளாவில் மிகப்பெரிய வரவேற்புலாம் அந்த படத்துக்கு இல்லை, அவர் படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு உண்டு. ஆனால் ஜில்லா படத்தில் விஜய் பயங்கரமாக பாராட்டினாங்கன்னா மோகன்லால் பெரிய வந்து பெரிய வரவேற்பு இல்லை அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்த படத்தில் ஃபுல்லாக வந்திருந்தாலுமே கேரக்டர் படி ஒரு கேரக்டராக வந்துட்டார் அப்படிங்கிறது தான். அண்ட் because அங்கே இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறதும். புலி படத்தில் வந்து சுதீப் நடிச்சிருப்பார். அப்போல்லாம் கன்னடத்தில் வந்து சுதீப் நடித்தது வந்து பெருசாகவே பேசப்படல. கன்னடத்தில் போய் புலி பார்க்கும்போது அது பெருசாக பேசப்படலை. ஸோ அதுவும் ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு யார் கூட நடிக்கிறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சஞ்சய் தத் வந்து கேஜிஎஃப்ல நடிச்சிருப்பார். நார்த் இந்தியாவில் சஞ்சய் தத் வர்ற சீனை பார்த்தே மிரண்டாங்க, அப்படி இருந்தது அப்படின்னாங்க. அது காரணம் என்னன்னா, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் not only the artist as well as the screenplay. அந்த ஸ்க்ரீன் பிளேல நம்ம எங்கே ஃபிட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் வந்து சஞ்சய் தத்துக்கு வந்து மாபெரும் அப்ளாஸ் வாங்கிக்கிறது கேஜிஎஃப் படத்தில். ஆனால் அதே சஞ்சய் தத் வந்து லியோவில் நடிக்கும்போது பெரிய அப்ளாஸ் இல்லை, பெரிய எதிர்பார்ப்பு இல்லை, எதுவும் இல்லை. ஜாக்கி ஷெராப் ஒரு சீன் தான் வருவார் ட்ரெய்லரில், பயங்கரமான கிளாப்ஸ் வரும். நார்த்தில் வந்து பார்த்தாங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்னா, ஒரு கேமியோ பண்ணுறது அப்படிங்கிறத எந்த ஆர்டிஸ்டோட பண்ணுறோம், என்ன மாதிரி ஸ்க்ரீன் பிளேயோட பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அதில் ஒரு பியூட்டிஃபுல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, being as a superstar being as a superstar கதைக்கு வந்து அவருக்கு அவருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் வரணும், அவர் தான் ஹீரோ, அவர் தான் இம்பார்ட்டன்ஸ் வரணும் அப்படிங்கிறது இல்லாமல் அவர் வந்து ஸ்பேஸ் கொடுக்கறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஸ்பேஸ் கொடுக்குறது என்னென்னா, நீ அடி நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த மேன்ஷன் ஃபைட்டில் உபேந்திரா ஃபைட் பண்ண rajini சார் அப்படி வந்து நின்று அப்படி பார்த்துட்டு மட்டும் இருப்பார். அடிக்கிறாங்களா இல்லையா, அதான் monitoring. So giving the space for Upendra, அது அங்கே மெயின். ஸோ இன்னொரு ஆர்டிஸ்ட்டை நம்ம கேமியாவை போடும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கறது அது வேணும். இப்போ aweekaan வந்து இந்த பக்கம் வந்து நடந்து வர்றார். இப்போது rajini சார் வந்து அந்த பக்கம் வந்து அந்த பக்கம் வந்து கை கட்டி இப்படி நின்றுட்டு இருக்காரு. அப்படி நின்றுட்டு இப்படியே ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு இருக்காரு. aweekaan நடந்து வர்றாரு. அவருக்கு ஒரு க்ளோஸு, ஒரு ஒரு ட்ராவல் ஷாட். aweekaan நிற்கும்போது, அது ஐ மீன் rajini சார் நிற்கும்போது அவருக்கு ஒரு க்ளோஸு, ஒரு ட்ராவல், நாய்க்குட்டியை கூப்பிட்டு வர்றது, துப்பாக்கி எடுத்து சுடுறது, பார்க்குறது, பைப் எடுத்து பற்ற வைக்கிறது, இவ்வளோ ஷாட் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து rajini சார் நிற்கிறாருங்கிறது சீனில் இருக்குது. So that is something like giving a space. அது கேமியோ, அது அவங்க நடிக்கணும், நான் சும்மா இருக்கணும். அதை rajini சார் ரொம்ப அருமையாக பண்ணுவார். ஈவன் ஜெயிலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் இவர் போயிட்டு வந்து சிவராஜ்குமாரை மீட் பண்ணும்போது அந்த இடத்துல பார்க்குறப்போ வந்து எனக்கு சில விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தயார் செய்துட்டேன்னா இப்போ பாருங்கள் அப்படின்னோடனே அப்படின்னு ஒரு விசில் அடிப்பார். அந்த விசில் அடிக்கும்போது, ஏன்னா rajini சார் தான் விசில் அடித்து பார்த்துருக்கோம், அவர் விசில் அடிப்பார். விசில் அடிச்சோன்னே டக்கு டக்குன்னு போவார், ஓகே டன் அப்படின்னு. ஸோ அவருக்கு ஒரு ஸ்பேஸ். அந்த ஃபேனை மூணுல வை, ஃபேனை ரெண்டுல வை அப்படின்னார். அது டைலாக் பாவம்ப்பா போதும் விட்டுற அப்படின்னார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குது. அதை superstar நல்லா பண்ணியிருப்பார் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும். அதில் ஜெயலலிதா கிளைமேக்ஸ் சீனை வந்து அங்கே மூணாவதாக ஒருத்தர் இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே சிவராஜ்குமார் என்ட்ரி மிரட்டி இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அதாவது என்னென்னா, தமிழ் சினிமாவில் அப்போ என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஆடியன்ஸ் வந்து ஷோ என்னையா இவ்வளோ மாசாக இருக்கிற அப்படின்னாங்க சிவராஜ்குமார். அவர் படம் அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டார், நம்மளை தமிழ் சினிமாவில் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா தமிழ் ரசிகர்கள் கொண்டாடுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இந்தியாவிலேயே தமிழ் ரசிகர்கள் கொண்டாடுறதுங்கிறது பயங்கரமாக சினிமா வந்து சி இங்கே வந்து தமிழ் சினிமாவோட ரசிகர்கள் வந்து இல்லை ரொம்ப சூப்பர் அப்படின்னா சூப்பர், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ரசிகர்கள் தமிழ் ரசிகர்கள். ஸோ அந்த மாதிரி வந்து கொண்டாடி இருப்பாங்க சிவராஜ்குமாரோட அந்த என்ட்ரியை இங்கே. அதை வந்து அவரும் பயங்கரமாக அதை ஃபீல் பண்ணார். அதுக்கப்புறம் தான் அந்த கேப்டன் மில்லர் கூட அவர் பண்ணார். ஸோ அந்த மாதிரி வந்து எந்த ஆர்டிஸ்டோட நடிக்கிறோம், என்ன மாதிரியான ஸ்க்ரீன் பிளே வேணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதுதான் இன்னைக்கு வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. உபேந்திராவுடைய அந்த கேஸில் வந்து அது ப்ரூவ் ஆயிருக்கு. இவர் நடிக்க வந்த அந்த காட்சிகள் டயலாக்காக இல்லைன்னாலும் பெரிய சீன் எதுவும் இல்லைனாலும் மூணு சீன் தான்.
மூணு சீனில் ஒன்று அந்த பாம் வைக்கிற சீனு, ஒன்று வந்து மேன்ஷன் ஃபைட் சீனு, இன்னொன்று கிளைமேக்ஸ் சீனு. மூணு சீன் தான். இந்த மூணு சீன் வர்றதுலையும் பெருசாக டைலாக் எதுவும் பேசலனாலும், அவர் டைலாகே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அந்த டைலாக் பேசலைனாலும் அவருடைய கேரக்டரும் அவருடைய அப்பியரன்ஸும் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கு hats off to the team of Coolie. Extraordinary work for that. And இவரை பார்த்து ரசித்த ரசிகர்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. ஏன்னா எது வேணாலும் சொல்லியிருக்கலாம், என்னப்பா எங்கள் ஆளுங்களுக்கு ஒரு சீன் கூட கொடுக்கல, முழுசாக டைலாக் கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் த வே they appreciate, அவங்களும் rajini எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதும் இருக்குது. அதில் அவர் கொண்டாடினது மட்டும் இல்லாமல் கூட சேர்ந்த ஆர்டிஸ்டையும் பயங்கரமாக கொண்டாடிருக்காங்க. ஆஸ் வெல் அஸ் நார்த் இந்தியாலாம் அதே தான் நடந்திருக்கு. aweekaan இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் ரோலை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. aweekaan வந்து அந்த துப்பாக்கி எடுத்து சுடுறதெல்லாம் வந்து aweekaan ஃபேன்ஸுக்கு பயங்கர ஒரு எக்ஸைட்டிங்கான விஷயம். ஏன்னா அவர் எப்பவுமே கதைகள் நோக்கியே போயிட்டுருக்கார். அவர் எந்த மாதிரி படங்கள் இப்போ சமீபத்தில் பண்ணல பண்ணல அதனால் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமா இருந்தது. டெஃபினட்டாக இப்போது இந்த cameo appearance that too in superstar Rajini sir film அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணால் எப்படி இருக்குது, அதே மற்றவங்க படத்தில் ஒர்க் பண்ணால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு வருது, எந்த அளவுக்கு வந்து அதில் பாராட்டு கிடைக்குது அப்படிங்கிறத. அதுக்கு காரணம் screen play, screen play, screen play and the space for the actors, the cameo appearance actors. அது ரொம்ப முக்கியம். மோகன்லால் சாரை கூப்பிட்டு உட்கார வச்சா மட்டும் போகாது. மோகன்லாலை சாரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவரை ஜெயிக்க விடுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அவர் பார்ப்பார், நீங்கள் எப்போ ஒன்று சொல்லுங்கள், இவங்க ரெண்டு பேரும் கொண்டாடுறாரு. அவன் ஆல்ரெடி வந்து ஸ்பாட் அவுட் பண்ணி வச்சிருப்பார். அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டாக மோகன்லாலுக்கு ஒரு டெரரான ஒரு சீனு, அது நல்லா இருந்தது. அந்த மாதிரி பண்ணணும். டெஃபினட்டாக ஜெயிலர் டூவில் வந்து பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் the great great actor Balayya அவர் முக்கியமான காட்சி வராரு. எப்படி இருக்க போகுது அப்படின்னு எல்லாருமே ஆவலோட காத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக பார்ப்போம். அதை பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் பேசுவோம். தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.